பல்வேறு கலை நிகழ்ச்சிகளில் தங்களது திறமைகளை வெளிப்படுத்திய மணமை அரசு ஆதிதிராவிடர் மேல்நிலைப் பள்ளி மாணவ மாணவியர். செங்கல்பட்டு மாவட்டம் மாமல்லபுரம் அடுத்த மணமை ஊராட்சியில் அரசு ஆதிதிராவிட மேல்நிலைப் பள்ளி இயங்கி வருகிறது. தமிழக பள்ளி கல்வித்துறை சார்பில் இப்பள்ளியின் ஆண்டு விழா பள்ளியின் தலைமை ஆசிரியை காமாட்சி தலைமையில் நடைபெற்றது. சிறப்பு விருந்தினராக ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் பூர்ணிமா சண்முக சுந்தரம் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றி பல்வேறு விளையாட்டுப் போட்டிகளில் பங்கேற்ற மற்றும் வெற்றி பெற்ற மாணவ மாணவியருக்கு SMC பொறுப்பாளர்களுடன் இணைந்து பரிசு கோப்பையுடன் நினைவு பரிசினை வழங்கினார். அதனைத் தொடர்ந்து மாணவ மாணவிகளின் பல்வேறு கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. குறிப்பாக சுற்றுப்புற தூய்மை, பிளாஸ்டிக் ஒழிப்பு மற்றும் பிளாஸ்டிக் பயன்பாடில்லா ஊராட்சி உள்ளிட்ட பல்வேறு தலைப்புகளில் மாணவ மாணவியரின் போட்டிகள் நடைபெற்றது. பிளாஸ்டிக் பயன்பாடு இல்லா ஊராட்சியாக மணமை ஊராட்சி இருக்க வேண்டும் என அனைவரும் உறுதிமொழி ஏற்றனர். இந்நிகழ்ச்சியில் SMC பொறுப்பாளர்கள், சமூக ஆர்வலர்கள் சண்முக சுந்தரம், கனகராஜ் உள்ளிட்டோருடன் பள்ளி ஆசிரியர் பெருமக்கள், மாணவ மாணவிகள், பெற்றோர்கள் என பலர் கலந்து கொண்டனர்.
அடுத்தபடியாக 6th to 7th.
உலகில் நம் வாழ உரிமைகள் பெற்று தந்த புன்னக தலைவர் அண்ணன் அம்பேத்கரடா. உலகில் நம் வாழ உரிமைகள் பெற்று தந்த புன்னக தலைவர் அண்ணன் அம்பேத்கரடா.